துபாயை மையமாக கொண்டு இயங்கி வரும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் ஆனது கோடை சீசனை முன்னிட்டு துபாய் வரும் பயணிகளுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்குவதற்கான சலுகையை அறிவித்துள்ளது. மேலும் ஜூலை ஒன்று முதல் ஜூலை இருபத்தி ஒன்று வரை வாங்கப்பட்ட டிக்கெட்டுகளுக்கே இந்த சலுகை பொருந்தும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதன் அடிப்படையில் முதல் அல்லது பிசினஸ் வகுப்புகளில் ரிட்டன் டிக்கெட்களை வாங்கும் பயணிகளுக்கு துபாயில் உள்ள ஜே டபிள்யூ மேரியட் மார்க்யூஸ் ஹோட்டலில் இரண்டு இரவுகள் தங்கி மகிழலாம் என்றும், பிரீமியம் எக்கனாமிக் அல்லது எக்கனாமிக்கில் முன்பதிவு செய்பவர்கள் ஒரு இரவு தங்கும் வசதியை பெறலாம் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. இதுகுறித்து விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், ஜூலை நான்கு முதல் செப்டம்பர் பதினைந்து வரையிலான நாட்களில் பயணம் செய்வதற்கான அனைத்து ரிட்டன் டிக்கெட்டுகளுக்கும் அல்லது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக துபாயில் தங்கக்கூடிய பயணிகளுக்கு இந்த சிறப்பு சலுகைகள் செல்லுபடியாகும் என கூறியுள்ளது. அத்துடன் விமான நிறுவனத்தின் இணையதளம், அப்ளிகேஷன், டிக்கெட் அலுவலகங்கள் அல்லது டிராவல் ஏஜென்ட்டுகள் மூலம் பயணிகள் வருவதற்கு குறைந்தபட்சம் தொண்ணூத்தாறு மணி நேரத்திற்கு முன்னதாக முன்பதிவு செய்பவர்களுக்கு இந்த சலுகை கிடைக்கும் என கூறியுள்ளது. டிக்கெட்கள் வாங்கப்பட்டவுடன் பயணிகள் தங்களின் வருகையை உறுதிப்படுத்த பயணிகளின் விவரங்களுடன் Emirates offer at Emirates dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை ஹோட்டல் கிடைக்கவில்லை என்றால் விமான நிறுவனம் அதேபோல் ஸ்டார் ரேட்டிங் கொண்டிருக்கும் மற்றொரு ஹோட்டலில் அறையை முன்பதிவு செய்து தரும் என கூறியுள்ளது. பொதுவாக ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் துபாயில் கோடை வெப்பம் உச்சத்தில் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.